திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று அனைத்து இஸ்லாமிய ஜமாத் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் ஏற்பட்ட குளறுபடிகளை விளக்கி மனு சமர்ப்பித்தனர். வாக்காளர்களுக்கு வழங்கப்படும் படிவங்களை BLO அதிகாரிகள் மிக விரைவாக திருப்பித் தருமாறு அழுத்தம் கொடுப்பதையும், டிசம்பர் 4 வரை அவகாசம் உள்ள நிலையில் ஏன் அவசரப்படுத்தப்படுகிறது எனவும் அவர்கள் கேள்வி எழுப்பினர். பயிற்சி இல்லாததால் BLO அதிகாரிகளே சந்தேகங்களுக்கு விளக்கம் தர முடியாமல் இருப்பதை மனுவில் குறிப்பிட்டனர். 2002 வாக்காளர் பட்டியலில் இருந்த பலரின் பெயர்கள் இன்றைய பட்டியலில் இல்லை என்பதால் மறுபரிசீலனை தேவைப்படுகின்றது எனவும் அவர்கள் தெரிவித்தனர். ஒரு மாத அவகாசம் போதாது என்பதால் SIR திருத்தத்திற்கு கூடுதல் அவகாசம் வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
தேர்தல் ஆணையம் புதிதாக அறிவித்துள்ள SIR திருத்தப் பணிகளில் பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்று வருவதால் அதை மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அனைத்து இஸ்லாமிய ஜமாத் கூட்டமைப்பு திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக கோரிக்கை மனு ஒன்றை அளித்துள்ளோம். அதிலே பல்வேறு குளறுபடிகள் உள்ளது. BLOக்களுக்கு சரியான பயிற்சியின்மை காரணமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தகவல்களை BLOக்கள் தெரிவித்து வருகிறார்கள். இதனை முறைப்படுத்தவும் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கு கால அவகாசம் போதுமானதாக இல்லை என்பதை மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தி மேலும் கால அவகாசம் கேட்டும் மனு கொடுத்துள்ளோம். வாக்கு சாவடி முகவர்கள் மற்றும் BLOக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பணியை சிறப்பாக முடிக்க வேண்டி பயிற்சி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.